வாங்க சுயம்பு வில்லிசை குமரன் வாங்க. இருபத்தி நாலு மணி ஆயா நானே உங்களுக்கு எல்லாம் வாங்கி தந்து கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன். சீரியஸாக தான் சொல்கிறேன், நிஜமாவே. கோயிலில் வச்சு தாலியை கட்டிடுவோம். வடபழனியில் வெளியே ரோ இதில் வச்சு. யார் சித்ரா வாங்க. ஸ்டீபன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுப்பியா? இல்லை சாமி, நாங்கள் லவ் மேரேஜ் முடிக்க போகிறோம். லவ் மேரேஜ் முடிச்சு வச்சிருங்க. ஆமாம், கல்யாணமும் முடிச்சு வச்சிடணும் அவனுக்கு. சரி, லைவை முடிச்சுக்கிடுவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு வரோம். பாட்டி இன்னும் போகலையா? போகலடி தங்கம். எனக்கு ஸ்டீவனை விட்டு வெளியே போக மனசு வரலடி. என்னடி பண்ண சொல்லு, என்ன பண்ணலாம்? சித்ரா வீட்டுக்கு போகிறோம் நாங்கள் கல்யாணம் பண்ண. பாட்டி இன்னும் நீதான் என்ன செய்கிற? பாட்டி நீ எங்கே இருக்க? தமிழ் ஜெயா அஜித் படம் போகிற போகிறாங்க வரையா? யார் அது? ஏய் அஜித் படத்துக்கு எப்படா போகிற நீ? எப்போ போகிற? என்ன படத்துக்கு போறியா? அதுக்குள்ளேயுமா? நான் உங்களுக்காக கோயிலில் நல்லா சப்ஸ்கிரைப்பு வரணும்னு வேண்டி வந்தேன். சரி சாமி. வார குறுக்கு சாழல் ஓட்டாத. பாட்டி எங்கே இருக்க? கசமாக தான் கல்யாணம் முடிக்க போகிறோம் ஸ்டீபன் நானும். சரிப்பா முடிச்சுக்கிறேன்ப்பா. இருக்க இருக்க ஆசையாக தான் இருக்குது. ஆயா மத்தியானம் இல்லை லஞ்சு? எங்கே மத்தியானம்? ஆயா கூழ் குடிச்சேன் அப்படியே படுத்துருக்கேன், போதும் அதுவே. என்ன படம்? அஜித் படம். என்ன படம்? விடாமுயற்சியா? சித்ராமா கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் சரியா? வருத்தம். என்ன வருத்தம்?
என்ன நீ பேசாத ஸ்டீபன். ஏய் பாரு, ஏண்டி ஏண்டி என் பிள்ளைய பேசிக்கிட்டு இருக்க? எங்கள் வீட்டுக்கார விடாமுயற்சிக்காக செயல்பட்டால் குழந்தை பிறக்கும் அக்கா. விடாமுயற்சி படம் நடக்குதா? ஆயா சரியாயா, போய் ரெஸ்ட் எடுங்க. நீங்கள் லைவ் வரையில என்னால் வர முடியலை. அடுத்து எப்போ ஆயா வருவீங்க? அடுத்து இன்னைக்கு கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு ஒரு ரெண்டு மணிக்கு வருவேன். அப்புறம் நைட்டுக்கு வருவேன். ஏன்னா இன்னைக்கு என்னன்னு தெரியல, மனக்குழப்பமாக இருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது. என் பேரனை காண டிமிட்டிக்க ரொம்ப மனக்குழப்பமாக இருக்குது. ஏன்டி பாரு குட்டி வரலன்ற? அப்பெல்லாம் பேசாதடி. பத்தியா சொன்னா மனக்குழப்பம் இருக்குண்டு. மனக்குழப்பமாக இருக்கு. ஏன் வரலேன்னு சொல்கிற? ஏன் வரலேன்னு சொல்கிற? ஸ்டீபன் என் புருஷன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? விளாட்டாஸ் நினைக்காத. அவன் எனக்கு புருஷன்டே, நெச்சத்துக்கே புருஷன்டி பாரு குட்டி. கண்டென்ட்லாம் நான் பண்ணலை, மனசார அவன் என் புருஷன். ஓகே. அவன் அவன் பத்து வயசோ இருபது வயசோ முப்பது வயசோ தெரியாது, வயசெல்லாம் எனக்கு தெரியாது. ஆமாம், வந்து என் புருஷன்னு நான் வந்து லவ் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம், ஸ்டீபனுக்காக என்னைய திட்டுற? இல்லடி, உன்னை எதுக்கு நான் திட்டுறேன்? திட்டலையே. ஸ்டீபனுக்காகன்னு சொல்லாத பிள்ள, நிஜமாவே எனக்கு புருஷனா தமிழ நினச்சிருக்கேன். ஒரு நாளைக்கு கோயிலில் போய் நான் தாலி கட்டுவேன் பாரு. கிளவியோ அது குமரனோ தெரியாது, தாலி கட்ட போகிறான் பாரு. நீ விளாட்டா நினைக்கிறியா? நிஜமாதான் ஸ்டீபன். சரியா, அப்பெல்லாம் ஸ்டீபனை பேசாத. எங்கள் வீட்டுக்காரர். பாய் ஸ்டீபன், பாய் ஆல். எங்கே போகிறீங்க பாரு குட்டி? யார் தங்கம் நீ? என் தங்கச்சி தானே, அப்படித்தானே சொல்லக்கூடாது. சரி சரி, போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.